இந்த Parasarar குழுவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் வணக்கம். சென்னைக்கு இவ்வளவு தூரம் இத்தனை பேர் வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நன்றிகள் அனைவருக்கும். இப்போ நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும், எதை பார்த்தா முன்னேறணும், என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு உருவங்கள் இருக்கு, ஒவ்வொரு வடிவங்கள் இருக்கு. அந்தந்த நட்சத்திரத்தை வந்துட்டு நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஏற்றத்தை வந்து பெறலாம். இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து குதிரை முகம். இந்த குதிரை முகத்தை வந்து உருவமாகவோ அல்லது வரைபடமாகவோ நம்மளோட அலுவலகத்திலேயோ இல்லை வீட்லயோ நம்ம வைக்கிறோம் அப்படின்னம்னா நம்ம வாழ்க்கையில அடுத்த ஒரு கட்டத்தை இருக்கலாம். அந்த மாதிரி அடுத்த நட்சத்திரம் பரணி அப்படின்னு சொல்லும் போது முக்கோண வடிவம், அதை வந்து உபயோகப்படுத்தும் போது நம்ம நல்லா ஒரு பலனை தரும். அதுக்கு அடுத்தபடியா வந்து கார்த்திகை, கார்த்திகைக்கு வந்து கத்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியா வந்துட்டு ரோகிணி அப்படின்னு சொல்லும் போது தேர். இந்த ரோகிணி நட்சத்திரம் தேர் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ண பரமாத்மா எப்படி தேர் இது பண்ணாரு, மகாபாரதத்துல எப்படி ஜெயிக்கும் போது எப்படி தேர்ல வர வந்து சொன்னாரோ அதே மாதிரி அந்த பலன் வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு இருக்கும். அடுத்தபடியா மிருகசீரிடம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது மானின் தலை அதை சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா திருவாதிரை நட்சத்திரம் போது வைரம் யூஸ் பண்ணலாம். அடுத்து புனர்பூசம்ன்ற போது வில்லு, இது ராமர் வந்து உதாரணமா சொல்லலாம். அதே மாதிரி வந்து பூச நட்சத்திரத்துக்கு வந்துட்டு நம்ம வந்து இது மானோட மன்னிக்கணும், இது பசுவோட மடி, பசுவோட மடியை நம்ம வந்து படத்தை வச்சோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு யோகம் தரும். அதுக்கபடியே ஆயிலம் வந்து சர்பம் எடுக்கலாம், இல்லை அம்மிக்கல் அது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து மகம் எடுக்கும் போது பல்லாக்கு. அதே மாதிரி வந்து உத்திரம், பூரம், உத்திரம் இது ரெண்டுத்துக்கும் வந்து கட்டில், கட்டிலோட காலை வந்து உபயோகப்படுத்தலாம். அடுத்து வந்து அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் உள்ளங்கை. அவங்க காலைல இருந்துச்சுன்னா அவங்க உள்ளங்கை அவங்க பார்த்தாவே வந்து ஒரு வருமானமும் ஒரு வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் பெறலாம். அடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து முத்து, சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்துட்டு வைரம் எடுத்துக்கலாம். அடுத்தபடியா வந்துட்டு விசாகம் அப்படின்னு சொல்லும் போது நட்சத்திர குறியீடு இது தீபம் வழிபடலாம், சக்கரம் தீபம் இதை இது பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்துட்டு நட்சத்திரம் வந்து அனுமான், அதோட இது அங்குசம் இது பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு ஆமா அடுத்தபடியா வந்துட்டு பூராடம் உத்திராடம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கும் கட்டில் காலு, கட்டிலோட உருவத்தை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு வந்துட்டு பாதங்கள், இவங்க வந்து ராமர் பாதங்கள் அந்த மாதிரி பாதங்களை வழிபடும் போது ஒரு பலனை தரும். அடுத்து வந்துட்டு அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து மிருதங்கம். அது மாதிரி சதயத்துக்கு வந்து இல்ல மூன்று இப்போ இது பூங்கொத்து, பூங்கொத்து, அதுக்கப்புறம் குதிரை. ஆம். அடுத்து வந்து உத்திரட்டாதி பூராடத்தை வந்துட்டு ரெண்டுத்துக்குமே கட்டில், கட்டில் காலு. ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து மீன் அல்லது வந்துட்டு படகு. இதை வந்து வழிபடும் போது ஒரு நட்சத்திரத்தின் அதோட இல்ல இந்த நட்சத்திரத்தின் சம்பத்து தார இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரங்கள் அதை பயன்படுத்தினாலும் வாழ்க்கையில எல்லாம் முன்னேற்றம் தரணும். கண்டிப்பா தரக்கூடியது இந்த ஜோதிடத்தின் விதி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.